Shalom. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் ஓபேத்ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். 2 சாமுவேல் 6:11. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய பெட்டியை தாவீதும் தாவீதினுடைய தேசத்து மனிதர்களும் சுமந்து கொண்டு வரும் பொழுது அதில் பரிசுத்தம் இல்லை என்பதை தேவன் அறிந்து அந்த நிலையை அவர் சீர்குலைத்து போடுகிறார். அப்போ இது தேவனுக்கு பிரியமில்லை என்று சொல்லி அந்த கர்த்தருடைய பெட்டியை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் கித்தியானாகிய ஓபேத் ஏதோமனுடைய வீட்டிலே 3 மாதம் வைக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, அந்த பெட்டி அந்த இடத்துல இருந்தது நிமித்தமாக கர்த்தர் அந்த வீட்டாரை ஆசீர்வதித்தார். வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் எப்போ ஆண்டவருடைய பெட்டி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு போச்சோ அப்பத்திலிருந்து அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. 3 மாதம் அளவு, வித்தின் 3 நாளில் அவனுடைய எல்லா நிலைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டது. குடும்பத்தில் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, பேர பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க, ஆடு மாடுகள், வீடுகள், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். இந்த இடம் மட்டும்தான் இல்லை, எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தில் கர்த்தர் இருப்பாரானால், தேவனுடைய வார்த்தை இருக்குமானால், ஜெபிக்கிற ஜெப அனுபவம் இருக்குமானால், பரிசுத்தம் இருக்குமானால், அன்பு இருக்குமானால், தேவனுக்கு பிரியமான காரியம் நம்முடைய குடும்பத்தில் நம்மிலே காணப்படும் என்றால் கர்த்தர் நம்மையும் ஓபேத்ஏதோமை போல ஆசீர்வதிப்பார். அவர் ஏதோ ஒரு இடத்துல மாத்திரம் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு இல்லை, அவர் எல்லா நிலைகளிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாவற்றையும் கொடுப்பார். எப்போ தெரியுங்களா? நீங்கள் கர்த்தரோடு இருக்கும்பொழுது, கர்த்தர் உங்களிலே இருக்கும்பொழுது, கர்த்தர் உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டு இருக்கும் பொழுது இந்த காரியம் நடக்கும். இன்றைக்கி நிறைய பேர் கர்த்தரே எங்களுக்கு தேவையில்லை, ஆனால் அவருடைய ஆசீர்வாதம் மாத்திரம் எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா என் பேர் டேனியல், என் பேர் தாவீது, என் பேர் சாலமோன், அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாங்கள், எங்களுக்கு எல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில் எல்லா நிலைகளிலும் நீங்கள் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஓபேத் ஏதோமினுடைய ஆண்டவரே வீட்டில் உம்முடைய ஆண்டவரே பெட்டி இருந்ததுனால அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றும் ஆண்டவரே, நீங்கள் எங்கள் வீட்டில் எங்களிலே இருப்பீர்கள் என்றால் நாங்கள் ஆசீர்வாதமாக மாறுவோம் என்பதில் சந்தேகமில்லை. அப்படியாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.